இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி தாயாம் திரு அவை பிரான்ஸ் தேசத்தை சார்ந்த புனித ஃபுல்பர்ட் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் திருச்சபையினுடைய வரலாற்றில் 11வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புனிதராக கருதப்படுகிறார். இவருடைய பிறப்பு மற்றும் பெற்றோர்கள் பற்றின விவரங்கள் நமக்கு காண கிடைக்கவில்லை. மாறாக மிக இளைய வயதிலேயே கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார் என்றும், அதன் ஒரு காரணமாகவே இவருடைய குரு பட்டத்திற்கு பிறகு பலருக்கு கல்வி கற்பித்துக் கொடுக்கிற ஒரு பணியை செய்து வந்தார். இவருடைய காலத்திலேயே இவருடைய மாணவர்கள் இவரை வாழும் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு ஞானத்தை இறைவன் இவருக்கு கொடையாக கொடுத்திருந்தார் என்று வாசிக்கிறோம். பிறகு இவர் சாட்ராஸ் என்கிற ஒரு நகரத்தினுடைய ஆயராக உயர்த்தப்பட்டார் என்றும், உயர்த்தப்பட்ட பிறகு திருச்சபையிலும் மற்றும் அந்த பகுதியினுடைய மறைமாவட்டத்திலும் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை இவர் கொண்டு வந்தார். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது மற்றும் தவறான ஒரு வாழ்வை வாழ்பவர்களுக்கு எதிரான சீர்திருத்தங்களை கொண்டு வருவது அப்படி என்று அவருடைய மறைமாவட்டத்தில் மிகவும் பெயர் போன அல்லது சீர்திருத்தத்திற்கு பெயர் போன ஒரு ஆயராக கருதப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் அன்னை மரியாளுடைய பிறந்த நாளை விமரிசையாக கொண்டாடுகிற ஒரு வழக்கத்தை இவர்தான் ஆரம்பித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வாசிக்கிறோம். அன்னை மரியாளுக்கு பல கவிதைகளை எழுதிய ஒரு புனிதராகவும் இவர் அறியப்படுகிறார். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் இறைவனுடைய அன்பை சுவைக்கின்ற கிறிஸ்தவர்களாக, அதே நேரத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கொடைகளை இறைவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துகிற ஒரு வரத்திற்காக, மூன்றாவது கல்வாரியில நமக்கு தாயாக கொடுக்கப்பட்ட புனித கன்னிமரியாளை நமது வழித்துணையாக ஏற்றுக்கொண்டு புனிதத்தில் வளர இந்த புனிதருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு சிறுவனுக்கு அவனுடைய தந்தை ஒரு பொம்மை விமானத்தை வாங்கி கொடுக்கிறார். அந்த சாவி கொடுத்தால் அது பறக்கிற தன்மை கொண்டது. மிகவும் விலை உயர்ந்த ஒரு பொம்மை அது. தந்தை அவனுக்கு அந்த விமானத்தை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லி கொடுத்து விட்டு அவர் வீட்டுக்கு சென்ற நேரத்தில் மகன் இந்த விமானத்தை பயன்படுத்தி அதை பறக்க விடுகிறான். சிறிது நேரம் கழித்து பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு உயர்ந்த மரத்தின் மீது இந்த குட்டி பொம்மை விமானம் சென்று சிக்கி விடுகிறது. இந்த மகனுக்கு அந்த விமானத்தை எப்படி எடுப்பது என்று தெரியவில்லை. ஐயோ, ரொம்ப விலை உயர்ந்த ஒரு பொம்மையாச்சே, தந்தை நம்மை திட்டப்போகிறார், அடிக்கப் போகிறார், கோபமாக போகிறார் என்று அச்சத்திலும் பயத்திலும் இருந்த மகன் கடைசியாக மனதை தேற்றிக்கொண்டு, அப்பா, இந்த பொம்மை விமானம் பக்கத்து வீட்டில் இருக்கிற மரத்தில் மாட்டிக்கொண்டு விட்டது அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் தந்தை எதுவுமே சொல்லாமல், சரி வா மகனே அப்படி என்று அழைத்து கொண்டு பக்கத்து வீட்டிற்கு சென்று அனுமதி பெற்று பிறகு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து தந்தை அந்த மரத்தின் மீது ஏறி சிக்கி கொண்டிருந்த விமானத்தை எடுத்து தன் மகனிடத்தில் கொடுத்தாராம். அப்பொழுது மகன், அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு என் மேல் கோபமாக இல்லையா அப்படி என்று கேட்கிற நேரத்தில் தந்தை சொன்னாராம், நான் எதற்காக கோபப்பட வேண்டும் மகனே, இது ஒரு பொம்மை, நீ ஒரு விளையாட்டு பிள்ளை, வேணுமென்றே இந்த ஒரு காரியத்தை நீ செய்திருக்க மாட்டாய். நான் உன்னுடைய தந்தை, நான் உன்னை அன்பு செய்கிறேன். அதனால் வாழ்நாளில் எந்த சூழ்நிலையிலும் என்னை கண்டு அச்சமுறாதே, மாறாக எந்த சூழ்நிலையிலும் என்னிடத்தில் உதவி கேள். உன்னை அன்பு செய்யவும் உனக்கு உதவி செய்யவும் நான் எப்பொழுதும் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, ஒரு மனித தந்தையினுடைய அன்பை விவரிக்கிற ஒரு நிகழ்ச்சியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுவிடம் ஒரு செய்தியை சொல்லுகிறார். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும்பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்க அல்ல, மாறாக தம் மகன் வழியாக அதை மீட்கவே அவரை உலகிற்கு அனுப்பினார் அப்படிங்கிற வார்த்தைகளை தான் இன்றைக்கு நிக்கோதேமுவிடம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த விவிலிய வரிகளை வாசிக்கிற பொழுது நாம் எல்லோருக்குமே இந்த பேருண்மை விளங்க வேண்டும். தந்தையாகிய கடவுள் நாம் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு தன்னுடைய மகனையே நமக்காக விலையாக கொடுக்கிற அளவுக்கு நம்மை அன்பு செய்கிறார். கடவுளை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நம்மிடத்துல. மாறாக ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கிற வேளையிலும் உறங்கச் செல்லுகிற வேளையிலும் கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அவருடைய திருக்கரம் நம்மை வழி நடத்தும், அவருடைய திருக்கரம் நம்மை பாதுகாக்கும், பராமரிக்கும் என்கிற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு செயல்பாட்டையும் இறைவனுடைய திருக்கரங்களில் ஒப்படைத்து வாழ்கிற பொழுது அச்சமில்லாமல் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன திடத்தோடும் இந்த உலகத்தில் நாம் சந்திக்க இருக்கிற ஒவ்வொரு சவால்களையும் சோதனைகளையும் வென்று விடலாம் என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் இறைவனுடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் ஒவ்வொரு நாளும் தேடுவோம். இறை ஆசிரோடு வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.